இஸ்ரேலால் கடும் நஷ்டம், மெக்டொனால்ட்ஸ் விற்பனை சரிவு. 1940களில் அமெரிக்காவில் தொடங்கப்பட்ட மெக்டொனால்ட்ஸ் இன்று ஆயிரக்கணக்கான கிளைகளுடன் உலகம் முழுவதும் கோலோச்சியுள்ளது. இந்நிலையில் காசாவில் நடைபெற்று வரும் போரில் ஆயிரக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்து வரும் இஸ்ரேல் ராணுவ வீரர்களுக்கு இலவச உணவுப் பொருட்களை அங்குள்ள மெக்டொனால்டு டெலிவரி செய்துள்ளது. இது உலகம் முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. பாய்காட் மெக்டொனால்ட்ஸ் எனும் பிரச்சாரத்தை உலகம் முழுவதும் சமூக வலைதளவாசிகள் முன்னெடுத்தனர். இதன் விளைவாக விற்பனை சரிந்துள்ளதாக அந்நிறுவனத்தின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அவ்வறிக்கையில் நான்காவது காலாண்டில் அமெரிக்காவிற்கு வெளியே உள்ள உணவகங்களில் 0.7% விற்பனை குறைந்துள்ளது. மெக்டொனால்டின் பங்குகள் கிட்டத்தட்ட 2% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள மெக்டொனால்ட்ஸ் CEO Chris கெம்சின்ஸ்கி என்பவர், போரினால் பல குடும்பங்கள் கடும் துன்பத்திற்கு ஆளாகி வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த நேரத்தில் எங்கள் எண்ணங்கள் அவர்களுடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் மெக்டொனால்ட்ஸ் மீதான புறக்கணிப்பின் நோக்கம் அர்த்தமானதாகும் என்றும் கூறியுள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளில் இதன் தாக்கம் அதிகமாக உள்ளது. இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளிலும் பிரான்ஸ் போன்ற மேற்கத்திய நாடுகளிலும் விற்பனை குறைந்துள்ளதாக கெம்சின்ஸ்கி கூறியுள்ளார். இதனிடையே புறக்கணிப்புகளால் பாதிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலில் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக மெக்டொனால்டு உணவகங்களை நடத்தி வரும் அலோனியலை கையகப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. அது தொடர்பான ஒப்பந்தம் பரிவர்த்தனை தகவல்களை வெளியிடாத மெக்டொனால்ட்ஸ் அந்நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் 5000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தக்க வைக்கப்படுவார்கள் என்று அறிவித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலில் செயல்படும் மெக்டொனால்டு நிர்வாகத்தை பிரான்சிசி எடுத்துள்ள நிறுவனம்தான் வீரர்களுக்கு இலவசமாக உணவு டெலிவரி செய்ததாகவும் அதற்கும் தங்கள் மத்திய நிறுவனத்திற்கும் சம்பந்தமில்லை என மெக்டொனால்டு விளக்கம் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.